ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகநாதர்களை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம், பாக்கியஸ்தானம், தர்மவானிகளில் வீடு, மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதம் அடங்கிய ராசி மண்டலம். இப்போ இந்த தனுசு ராசிக்கு வந்து ஒரு முக்கியமான வீடியோ பதிவுங்க. உங்களுக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் நீங்கள் வந்து ஏதோ ஒரு லக்கணத்தில் பிறந்திருக்கலாம், ஆனால் ராசி தனுசு தான். இந்த 3 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம். தசாபத்தி எதனாலும் நடக்கலாம். சரியா? கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை இந்த ஆர்டரில் நடக்கும். ஒரு 30 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு சந்திர திசையிலேருந்து நடக்கும். சரியா? அப்படி ஒரு அமைப்பில் போகும். ஓகே, என்ன தசை நடந்தாலும் சரி, நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, தோஷங்கள் இருக்குது. நவக்கிரக தோஷங்கள், நவக்கிரகங்களுமே தோஷம் கொடுக்கும். அதில் வந்து இயற்கை சுபகிரகங்கள், இயற்கை பாவகிரகங்கள். சுபகிரகங்கள் வந்து குரு, சுக்கிரன், தனித்த புதன், பௌர்ணமி சந்திரன், இவங்க 4 பேரும் இயற்கை சுபகிரகங்கள். சூரியன் வந்து அரசுபர், பாதி பாவர் அரசுபர், இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிடுவார். ஆனால் தனுசு ராசிக்கு வந்து அப்பழுக்கற்ற யோகர். சுபருங்கிறது வேறு, யோகருங்கிறது வேறு. சரியா? அது கொஞ்சம் ஒரு வார்த்தை இருக்குது. இப்போ தனுசு ராசிக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. அந்த லக்கணத்திலிருந்து 2, 4, 7, 8, 12 இந்த இடத்துல பாவகிரகங்கள் சனி, ராகு, செவ்வாய், கேது, அமாவாசை சந்திரன் இருந்தால் அது தோஷம். சரியா? அந்த ஆதிபத்திய விசேஷம் அடிபடும். 2ஆம் இடத்துல இருந்தால் குடும்பம் பிரச்சனை, பணப்பிரச்சனை, பேச்சில் பிரச்சனை, இயல்பு நிலை இல்லாமல் இருக்கிறது. எப்போ பார்த்தாலும் குடும்பத்தில் பண பிரச்சனை இருக்கும், கடன் வாங்குற மாதிரி இருக்கும். 2ஆம் இடம் வந்து ஒரு முக்கியமான இடம், குடும்பஸ்தானம். குடும்பத்தில் ஒரு சூழ்நிலை இருக்காது. அடுத்து 4ஆம் இடம் சுகஸ்தானம். நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க, 4 பேர் கூட சேர்ந்து இருக்க முடியாது, அம்மாவுக்கு முடியாது. அதுபோக வந்து விவசாயம் பண்ண முடியாது, வண்டி வாகனத்தில் யோகம் இருக்காது, வண்டி வாகனம் வாங்கினாலும் ரிப்பேரை போய்கிட்டே இருக்கும். இப்படி சில பேருக்கு சில பிரச்சனைகள் குடும்பத்தில் இருக்கும். தான் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்கும், பிறர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்கும். இல்லைன்னா நம்ம வச்சிருக்கிற பொருள்கள் ஒரு பிரச்சனை ஆகிட்டே இருக்கும். அந்த காரணம் வந்து அதுக்கு காரணம் வந்து அந்த சம்மந்தப்பட்ட ஆதிபத்தியத்தில் பாவகிரகங்கள் இருக்கும். சரியா? ஒரு ஆதிபத்தியத்துக்கு நிறைய விசேஷங்கள் இருக்குது, அது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரியா? இப்போ வந்து 4ஆம் இடம், 4ஆம் இடத்துக்குரியவன் 3ஆம் இடத்துல இருந்தானா வீட்டிலே பொருளை திருடுவான்னு அர்த்தம். இப்போ நீங்கள் மேச லக்கணம், இப்போ தனுசு ராசி மேச லக்கணம், மேச லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. தனுசு ராசி. இப்போ உங்கள் ராசிக்கு 4 கூடையவன் யார்?
சந்திரன் 4 கூட சந்திரன் வந்து உங்கள் ராசியில் தான் இருப்பார். அதனால் மேச லக்கணத்துக்கு சொல்ல முடியாது, மற்ற லக்கணத்துக்கு சொல்லலாம். சரியா? ஓகே நேர்களே, அந்த உதாரணத்தை நான் வேணால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது அந்த 4 கூடிய கிரகம் வந்து 4 3ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் தனுசு ராசி தனுசு லக்கணம் 4 கூடிய யார்? குரு 3ஆம் இடத்துல இருந்தாருன்னா அவங்க வந்து வீட்டிலே சில பொருளை எடுத்து திருடுவாங்க, பொருளை காப்பாற்ற மாட்டாங்க. சரியா? அப்போ அந்த அமைப்பு வரும். ஏன்னா 4ஆம் இடம் வீடு, 4ஆம் இடத்துக்கு 3ஆம் இடம் வந்து 4ஆம் இடத்துக்கு 12ஆம் இடமாக வரும். கும்பத்தில் வந்து அவர் பகைமைப்பட்டு தான் இருப்பார். சரியா? பாவத்தொடர்பு இருந்துச்சுன்னா அந்த அமைப்பு இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதுபோக சில கிரகங்கள் லக்கணத்துக்கு 2 பக்கமும் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து திருட்டு சம்மந்தப்பட்ட பொருட்கள் யோசனை இருக்கும். லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துலையும் 2ஆம் இடத்துலையும் பாவகிரகங்கள் இருந்து லக்கணாபதி மாட்டிக்கிட்டாருன்னா அவங்க வந்து திருடனாக இருப்பாங்க, எதனாச்சும் பழி பாவத்துக்கு ஆளாவாங்க, அந்த அமைப்பை கொடுக்கும். இதெல்லாம் அந்த பாவகிரகங்கள் செய்கிற வேலைகள். ஒரு தனி மனிதனை நிம்மதியாக இருக்க விடாது. அதில் தான் அந்த 2ஆம் இடமும் 12ஆம் இடமும் வருது. 2 4 7 8 12. ஓகே, இப்போ 4ஆம் இடத்துக்கு வருவோம். சுகஸ்தானத்தில் இருந்ததுன்னா இந்த பிரச்சனை இருக்கும். 7ஆம் இடத்துல இருந்தால் கணவன் மனைவி உறவு தக்க சமயத்தால் திருமணம் நடக்காது. திருமணம் நடந்தாலும் பிரச்சனை இருக்கும். தாம்பத்தியம் நல்லா இருக்காது. கணவன் மனைவி உறவில் பிரச்சனை இருக்கும். நண்பர் விஷயத்தில் பிரச்சனை இருக்கும். நண்பர்களால் ஏமாற்றப்படுவாருங்க. இல்லைன்னா நண்பர்களுக்கு இவங்களுக்கு பகமை இருக்கும். சொந்த பந்தத்தால் இணக்கம் இருக்காது. சொந்த பந்தத்துக்கு பணம் கொடுத்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படி நிறைய பிரச்சனை இருக்கும். 7ஆம் இடங்கிறது வந்து ஒரு மனிதன் தன்னை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகிற இடம், இணக்கமான இடம், இணக்கமான சூழ்நிலையை கொடுக்குறது 7ஆம் இடம் தான். ஒரு மனிதன் பிறர் கூட சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணுற இடம் 7ஆம் இடம் தான். அங்கே வந்து பாவக்கரை இருந்துச்சுன்னா அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. சரியா? தன்னோட ஷேரிங் கரெக்டாக இருக்காது. ஷேரிங்கிற வார்த்தை தான் கரெக்டு. ஷேரிங் தன்னுடைய பங்களிப்பு வந்து கரெக்டாக இருக்காது. அடுத்து 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், அவமானம், அசிங்கம், கோர்ட்டு கேஸு, ஜெயிலுக்கு போகிறது எல்லாமே அதான். 8ஆம் இடத்துல ராகு சனி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிலுக்கு போவாங்க. சரியா? 8ஆம் தேதி கெட்டு போயிட்டார், முடிஞ்சு போச்சு. சரியா? இப்படி இந்த அமைப்பெல்லாம் வந்து 8ஆம் இடம் கொடுக்குறது தான். 8ஆம் இடங்க வந்து ஆயுள் ஸ்தானம் இருந்தாலுமே சில அசுப பலன்களை நிறைய கொடுக்கும். 12ஆம் இடம் வந்து அயனசேன போகம், தூக்கம் வராது. சரியா? தூக்கம் வராது, அலைச்சல் இருக்கும், பிரயாண அலைச்சல் இருக்கும், காரியங்கள் முடியாது, விரயம் நிறையா இருக்கும், செலவு இருக்கும். திருமணமானாலும் கணவன் மனைவி கூட தாம்பத்தியம் சிறப்பாக இருக்காது, அதில் குறைபாடு இருக்கும், திருப்தியான ஒரு இன்பம் கிடைக்காது. ஸோ 12ஆம் இடத்துல பாவகரங்கள் இருந்தாலும் இந்த அமைப்பை செய்யும். இதை தான் நான் முதல் சொன்னேன். லக்கணத்துக்கு 2 பக்கமும் 12ஆம் இடம் 2ஆம் இடம், இங்கே வந்து பாவகரங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவர் ஜெயிலுக்கு போவார். சரியா? அதில் லக்கணாபதி மாட்டிட்டாருன்னா கண்டிப்பாக ஜெயிலுக்கு போயிடுவார். இப்போ வந்து நீங்கள் வந்து தனுசு ராசி தனுசு லக்கணம், உதாரணத்துக்கு விருச்சிகத்தில் ராகு இருக்கிறாரு, இருக்கக்கூடாது. விருச்சிகத்தில் பொதுவாக ராகு இருக்கக்கூடாது. ராசிக்கு 2ஆம் இடம் மகரத்தில் உங்கள் ராசிநாதன் இருக்கிறாரு, இல்லைன்னா லக்கணாதிபதி இருக்கிறாரு. ஏன்னா தனுசு லக்கணம் அல்லவா, லக்கணமும் ராசி ஒன்று. அப்போ ராசியாதிபதி ஒன்று தான், லக்கணாதிபதி ஒன்று தான். அவர் மகரத்தில் இருக்கிறாரு, நீசமாக போயிட்டார், கெட்டு போயிட்டார். அவர் கூட வந்து இவர் இருக்கிறாரு, யார் இருக்கா? பாவகிரகம் இருக்குது.
அமாவாசை சந்திரன் வர முடியாது, சூரியன் இருக்கிறார் வச்சுக்கோங்க, ரொம்ப கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். சரியா? சூரியன் இருக்காருன்னா நீங்கள் அமாவாசைக்கு முன்னாடி தான் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். ரெண்டாம் இடத்துல சூரியன் கெட்டு போயிருப்பார். தனுசு லக்கணம் ரெண்டாம் இடத்துல வந்து குரு சூரியன், சூரியன் மகரத்தில் பகம பெறுவார். உங்கள் ராசிக்கு யோகர், தனுசு லக்கணத்துக்கு யோகர். அவர் ரெண்டாம் இடத்துல தான் வீட்டுக்கு ஆறாம் இடத்துல கெட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், தாப்பன் சவாசியமே ஆகாமல் போயிடும். தாப்பன் முகமே செலவு தெரியாமல் போயிடும். ஏன்னா லக்கணாபதியும் கெட்டு நீச குருவோட சூரியன் சேர்ந்துட்டார். இப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சிறைவாசம் இருக்கும். சரியா? திருடுவாங்க, திருடுற பழக்கம் இருக்கும், பிறர் பொருளை அபகரிக்கிற பழக்கம் இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா இந்த 2 12ஆம் இடம் ரொம்ப முக்கியம். இதைத்தான் ஏழரை சனி அப்படிங்கிறாங்க. இந்த 2 12ஆம் இடத்துக்கு சனி பகவான் வர்றதா ஏழரை சனி, 12ஆம் இடத்துக்கு வரும்போது ஏழரை சனி, அடுத்து ராசி, அதுக்கடுத்து ராசிக்கு ரெண்டாம் இடம். ஸோ இந்த 2 12ஆம் இடங்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெண்டாம் இடம் வருமான ஸ்தானம், 12ஆம் இடம் விரயஸ்தானம். ஒன்று கொடுக்கும், ஒன்று பிடுங்கும். சரியா? ஒரு வீட்டுக்கு வந்து ரெண்டுமே வந்து முன்புற வாசல், கொல்லப்புற வாசல். நீங்கள் தனுசு ராசின்னு ஒரு வீட்டில் இருக்கிறீங்க, உங்கள் வீட்டுக்கு முன்புற வாசல் வந்து ரெண்டாம் இடம், வருமானம் வருது, ஒரு பக்கம் வரும். வீட்டுக்கு முன்னாடி மகாலட்சுமிக்கிட்ட பணத்தை கொடுப்பா. 12ஆம் இடம் விரயஸ்தானம், பின்னாடியே பிடுங்கிட்டு போயிடுறதுக்கு வந்து பாவகரங்கள் வச்சுன்னா பின்னாடி இழுத்துட்டு போயிடும், பிடுங்கிட்டு போயிடும். ராகு கேதுகள் இருந்தாங்கன்னா டோட்டலாக பணத்தை வீட்டில் தங்காது, பணம் வீட்டில் தங்காது. இதுதான் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை. சில குடும்பத்தில் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாங்க, ஆனால் வீட்டில் வந்து 20ஆம் தேதி பார்த்தோம்னா வீட்டில் வந்து கடன் வாங்குற சூழ்நிலை இருக்கும். எல்லா பணமும் ஓடி போயிருக்கும். அங்கே கொடுத்தேன், இது கொடுத்தேன், இஎம்ஐ கொடுத்தேன், அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன், டாம் டீம்னு செலவு பண்ணினேன், ஆட்டம் பாட்டம் அதிரடி அப்படின்னு முடிஞ்சு போயிடும். சரியா? கோயிலில் இந்த சுண்டல் விநியோகம் பண்ண மாதிரி தான் முடிஞ்சு போயிடும். முடிஞ்சு போச்சு. 20ஆம் தேதி கடன் வாங்குற மாதிரி தான் இருக்கும். யார்கிட்டயும் லோன் போடணும், கடன் வாங்கணும், வீட்டில் இருக்க நகை எடுத்து வைக்கணும், இப்படி நிறைய இருக்குது. நமக்கு ஜாதகத்துலேயும் இது நிறைய சொல்கிறாங்க, பார்க்குறோம். எதுக்கு சொல்ல வரேன்னா இந்த 2 12 இடங்கள் வந்து ரொம்ப சுபத்துவமாக இருக்கணும். 12ஆம் இடத்துல வரைய 12ஆம் இடத்துல பாவக்கரம் இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, பிரச்சனையை கொடுக்கும். தனி மனித வாழ்க்கை கொடுக்கும். மற்ற இடங்கள்லாச்சும் ஒரு டீமில் போகும். 7ஆம் இடம், 4ஆம் இடம், 8ஆம் இடம்லாம் மற்ற ஒரு ஆர்கனைசேஷனில் போகும். இந்த 2 12ஆம் இடங்களை வந்து தனி மனிதனை பாதிக்கும். அதனால தான் அது ஏழரையோட ஒப்பிடிச்சிட்டாங்க. அந்த இடங்களை சனி பகவான் வரும்போது ஏழரை சனி ஒரு தனி மனிதனை போட்டு வெகுவாக தாக்கும். இது மாதிரி இடத்துல பாவகரங்கள் இருந்துச்சுன்னா ரொம்ப பிரச்சனை. இது இப்படி இருக்குது சார், என்ன சார் பண்ணலாம்? எனக்கு வந்து இந்த 2 4 7 8 12 பாவகரங்கள் இருக்குது, தோஷமான ஜாதகம் தான். செவ்வாய் தோஷமோ, ராகு தோஷமோ, சனி தோஷமோ, சுக்கிர தோஷமோ, குரு தோஷமோ, சந்திர தோஷமோ, சூரிய தோஷமோ, எல்லா கிரகங்களுக்குமே தோஷம் இருக்குது. இப்போ வந்து லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் பாவகரங்களோட இருந்தாருன்னா சுக்கிர தோஷம். நீங்கள் தனுசு ராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, 2இல் சந்திரன், நல்ல அமைப்பு தான். ஆனால் லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல ரிஷபத்தில் சுக்கிரன் இருந்தாருன்னா முடிஞ்சு போச்சு. 6 கூடியவன் 2ஆம் இடத்துல இருக்கிறார், திருமணமே ஆகாது. திருமணம் ஆனாலும் திருமணத்தில் பிரச்சனை, சுக்கிர தோஷம். ஏன்னா அந்த கலஸ்தரகாரகன், அந்த ஆதிபத்தியத்துக்குடையவன், அந்த காரகத்துக்கு உடையவன் ஒரே இடத்துல இருக்கிறாரு. இது ஒரு அமைப்பாயிரும். இப்படி ஒவ்வொரு லக்கணத்துக்குமே வந்து அந்த ஆதிபத்திய காரகத்துக்கு சம்மந்தம் இருக்குது. அதுக்கு வேணால் நான் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா இந்த வீடியோ வந்து நான் தோசை நிவர்த்திக்காக தான் போட்டேன், அதை வந்து தனியாக வேணால் வீடியோ போடுறேன். இதுக்கெல்லாம் உங்கள் ஜனன ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். சும்மா பொதுவாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியாது, என்னடா என்னமோ சொல்லிட்டு இருக்காரு இவர், நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்கன்னு நினைப்பீங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே வந்து பலன்கள் வேணும். எனக்கு வந்து பலன்கள் யூடியூப்பில் வந்து இவர் வீடியோ போட்டாருன்னா பலன் இருக்கணும், எனக்கு நான் நினச்ச காரியம் முடியணும்.
நான் வந்து எனக்கு அரசு வேலை கிடைக்கணும், என் பொண்ணுக்கு ஆவணி மாதம் நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், அதுக்கு கையில் காசு வேணும், இல்லைன்னா என் மகனுக்கு வேலை கிடைக்கணும், என் பேரன் வந்து அமெரிக்கா போகணும், யூஎஸில் செட்டில் ஆகணும். இப்படி தான் எல்லோரும் கற்பனை கோட்டையில் இருக்கும், அபிலாசைகள் இருக்குது. இது நியாயமான ஆசைகள் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுக்கு வந்து வழி இருக்கணும், ஜாதகத்தில் வழி இருக்கணும். சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். ஓகே, இப்போ வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த அமைப்பு, இந்த தோஷங்கள் வந்து கிரகங்கள் கொடுக்கும். ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாருன்னா தோஷத்தை கொடுப்பாரு. அது பர்டிகுலராக மேச லக்கணத்துக்கு விருச்சிக லக்கணத்துக்கும் 100% கொடுப்பாரு. மற்ற லக்கணத்துக்கு வந்து பவர் கூட சேர்ந்துருந்தாலும் கொடுப்பாரு. குரு உங்கள் ராசிநாதன், அவர் அஞ்சாம் இடத்தை தொடர்பு கொள்ளக்கூடாது. லக்கண ரீதியாக அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் அவர் தோஷத்தை கொடுப்பாரு. குறிப்பாக விருச்சிக லக்கணம் சிம்ம லக்கணத்துக்கு தான் வீட்டில் இருந்தால் கொடுப்பாரு. சரியா? சிம்ம லக்கணத்துக்கு தனுசு அஞ்சாம் இடம், விருச்சிகத்துக்கு மீனம் அஞ்சாம் இடம். அங்கே குரு இருந்தாருன்னா அவங்களுக்கு புத்திர பாக்கியம் ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா காரகோப பவனாசி. இந்த கேந்திராதிபதி தோஷத்தை கொடுக்கறதுல இந்த குரு வருவார், முன்னணியில் இருப்பார். சரியா? ஏன்னா தனுசு ராசி வந்து ஒரு கேந்திராதிபதி உபயராசி, கேந்திரத்தில் உள்ள ராசி. தனுசு, மீனம், கன்னி, மிதுனம், இந்த 4 ராசியுமே வந்து ராசி கட்டத்தில் 4 கார்னரில் இருக்கிற ராசிகள். ஸோ இவங்களுக்கு வந்து கேந்திராதிபதி தோஷத்தை கொடுக்குறது யார் யார் கொடுப்பாங்கன்னா, சுக்கிரன் கொடுப்பாரு, புதன் கொடுப்பாரு, குரு கொடுப்பாரு. புதன் வந்து அவரும் வந்து கொடுப்பாரு. சரியா? உதாரணத்துக்கு நீங்கள் தனுசு ராசி மிதுன லக்கணம் 4ஆம் இடம் கன்னியில் புதன் இருந்தாருன்னா அவன் படிப்பே மாட்டான், மேற்படிப்புக்கே போயிருக்க மாட்டான். சரியா? ஆனால் தொழில் உறவு நல்லா பண்ணுவான், ஆனால் மேல் படிப்பு படிச்சிருக்க மாட்டான். படிக்காத மேதையாக இருப்பார், பெரிய தொழிலதிபராக இருப்பார். அப்படி ஒரு அமைப்பை கொடுப்பார். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த இடத்த அந்த சம்மந்தப்பட்ட கிரகம் வரும்போது அந்த இடத்தோடைய ஆதிபதி வசியத்தை கெடுத்துரும், காரகத்துவத்தையும் கெடுத்துரும். ஓகே நேர்களே, இதுவும் தோஷம்தான், கேந்திராதிபதி தோஷம் அப்படிம்பாங்க. ஸோ சுபகிரகங்களும் தோஷத்தை கொடுக்கும். கேந்திராதிபதி தோஷம் காரகோப பாவனாசத்தை கொடுத்து கெடுத்துருங்க. பாவகிரகங்கள் வந்து தோஷத்தை கொடுக்கும். செவ்வாய் தோஷம், சனி தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம், நாகதோஷம், சுக்கிர தோஷம், இப்படி எத்தனையோ தோஷங்கள் இருக்குது. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் தோஷம் இருக்குது, தனிப்பட்ட தோஷம் இருக்குது. சில கிரகங்கள் சில கிரகங்கள் கூட சேரும்போதும் தோஷம் இருக்குது. சரியா? கிரக சேர்க்கை வந்து பலனையும் கொடுக்கும், தோஷத்தையும் கொடுக்கும். சரியா? ப்ளஸ்னா நல்ல பலன்கள், மைனஸ்னா கெட்ட பலன்கள். கெட்ட பலன்களை தான் நம்ம தோஷம்னு சொல்கிறோம். ஓகே, ஒரு சுற்றி சுற்றி வந்தாச்சு. இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த தோஷங்கள்லாம் தீர்றதுக்கு என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, இதுக்கு வந்து ஒவ்வொரு கோயிலுக்கு போகணும். சூரியனுக்குன்னு ஒரு கோயில், சந்திரனுக்கு ஒரு கோயில், இப்படி ஒவ்வொரு கோயிலுக்கு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு கோயில் இருக்குது. நமக்கு திருச்சிக்கு வடக்கு டெல்டா மாவட்டத்தில் எல்லாத்துக்குமே ஒரு கோயில் இருக்குது. சரியா? அந்த கோயில்களை பற்றி நான் பின்னாடி வரேன். சரியா? அதுபோல் சவுத் சைட்லேயும் நவதிருப்பதின்னு இருக்குது. அங்கேயே வந்து நவகிரகங்களுக்கு தனித்தனி கோயில் இருக்குது. அந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்க நவகிரக கோயிலெலாம் வந்து சிவன் கோயிலை மையப்படுத்தி இருக்கும். எல்லா கோயிலுமே வந்து சிவன் கோயில், சிவன் தான் மூலவராக இருப்பார். கருவறையில் வந்து சிவன் தான் இருப்பார். இங்கிட்டு நவதிருப்பதி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற கோயில் எல்லாத்துலேயுமே பெருமாள் தான் இருப்பார். சரியா? அங்கே சுவாமி இருப்பார், இங்கே பெருமாள் இருப்பார். ஓகே, இது என்னென்ன கோயிலுங்கிறது பின்னாடி சொல்கிறேன். இது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு முக்கியமான வீடியோவாக இருக்கும். அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்க அங்கங்கே நீங்கள் போய்க்கலாம்.
திருச்சிக்கு வடக்க இருக்கிறவங்க அந்த பக்கம் போய்க்கலாம். திருச்சிக்கு தெற்க இருக்கிறவங்க, மதுரைக்கு தெற்க இருக்கிறவங்க இந்த பக்கம் போய்க்கலாம். மதுரைக்கு தெற்க 10 மாவட்டம் இருக்குது, தென் மாவட்டங்கள். தென் மாவட்டங்கள் 10 மாவட்டத்தில் இருக்கிறவங்க திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற நவதிருப்பதிக்கு போய் உங்கள் அந்த தோசை நிவர்த்தியை பண்ணிக்கலாம். சார் என்னால் போக முடியல சார், திருச்சிக்கு வடக்கையும் போக முடியல, மதுரைக்கு தெற்கையும் போக முடியல, நான் என் ஊரில் தான் இருப்பேன், சொந்த ஊரில் தான் இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் ஊரில் பெருமாள் கோயிலுக்கு போங்க. அங்கே சக்கரத்தாழ்வார்னு இருப்பார். இப்போ தான் சப்ஜெக்ட்டுக்கு வரேன், 12 நிமிஷம் ஆகிப்போச்சு. நான் அந்த வீடியோ போட்ட நோக்கத்துக்கு வர்றதுக்கே 12 நிமிஷம் ஆகிப்போச்சு. சக்கரத்தாழ்வார் இருப்பார். சக்கரத்தாழ்வார்னா என்ன? சுதர்சனம்னு அர்த்தம். சுதர்சன சக்கரம், பெருமாள் கையில் இருக்கிற சுதர்சன சக்கரம் தான் சக்கரத்தாழ்வார். அந்த சுதர்சன சக்கரத்துக்கு வந்து தனி சந்நிதி இருக்கும். அவரை கும்பிடுறது ரொம்ப சால திறந்தது. சரியா? அந்த சக்கரத்தாழ்வாருங்கிறது என்னென்னா கஷ்டத்தை போக்குறவர். கஷ்டத்தை போக்குறதுல அவருக்கு நிகர் அவர் தான். ஏன்னா சுதர்சன சக்கரத்துக்கு பின்னாடி, சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி நரசிம்மர் இருப்பார், நரசிம்மமூர்த்தி இருப்பார். நரசிம்மமூர்த்தி வந்து பிரகலாதனுடைய பிறப்பில் உள்ள அவதாரம். பிரகலாதன் வந்து இரண்யன் மகனாக வரும்போது அவனுக்கு கொடுக்கப்பட்ட இன்னல்கள் கஷ்டங்கள்ல இருந்து விடுவிக்க வந்து நரசிங்க அவதாரமாக எடுப்பார் பெருமாள். நான் ஐந்தாவது அவதாரம். சரியா? தசாவதாரத்தில் ஐந்தாவது அவதாரம் நரசிம்ம அவதாரம். அந்த நரசிம்ம அவதாரத்தில் வந்து அவர் டக்குன்னு வருவார், நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் வருவார். ஒரு தாய் வயிற்றுலேருந்து வர மாட்டார். மற்ற பிற அவதாரத்துலலாம் அவர் ஒரு குழந்தையா பிறப்பார். கிருஷ்ண அவதாரத்தில் குழந்தையா பிறப்பார், ராம அவதாரத்தில் குழந்தையா பிறப்பார், அது மாதிரி பரசுராம அவதாரத்திலும் குழந்தையா பிறப்பார். இல்லைன்னா கருட வாகனத்தில் வருவார், கொஞ்சம் நின்றுனாச்சும் வருவார். ஆனால் அவசர கோலத்தில் வர ஒரே அவதாரம் வந்து நரசிம்ம அவதாரம் தான். அந்த ஃப்ரெஷர் ஆஃப் செகண்ட் வந்துடுவார். எர்ணேன் கேட்பான், உன் பெருமாள் இந்த தூணில் இருக்கிறாரா அப்படின்னு கேட்பான். அவன் சொல்லுவான், பிரகலாதன் சொல்லுவார், தூணிலே இருப்பார் துருமுலையும் இருப்பார். முன்னே அவர் செக் பண்ணுறதுக்காக தூணை உடைப்பார். அந்த கஜாயத்தை வச்சு தொடக்கும் போது உள்ளே இருந்து ஆக்ரோதம், ஒரு உக்கிரமூர்த்தியாக, ஆக்ரோச மூர்த்தியாக அந்த லட்சுமி நாராயணன் உலகளந்த பெருமாள் வந்து நரசிம்ம அவதாரமாக வருவார். சரியா? நரம்னா மனிதன், சிம்மம்னா சிங்கம். ஸோ சிங்க முகமும் மனித உடலும் சேர்ந்த ஒரு அவதாரமாக வருவார். ரொம்ப உக்கிரமான அவதாரம். சரி நேர்களே, எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த நரசிம்ம அவதார நரசிம்மருடைய உருவம் வந்து சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி இருக்கும். அது ரொம்ப முக்கியம். இது எதுக்கு அந்த சக்கரத்தாழ்வாரை கும்பிட்டோம்னா சகல தோஷம் தீங்கும் சொல்கிறேன்னா, உடனே இமிடியேட்டாக பலன் கொடுப்பார். அவர் மனமுறி வந்துட்டோம்னா உடனே வந்து பலன் கொடுப்பார். அது வேண்டவங்களோட மனதை பொறுத்து, பிரார்த்தனை பொறுத்து, டெடிகேஷனை பொறுத்து. சரியா? அதுக்குன்னு அர்ப்பணிப்பு இருக்குது. சும்மா பெருமைக்காக கோயிலுக்கு போனோம், அப்படியே நான் பந்தாவாக சாமி கும்பிட்டு வந்தேன், அங்கே உள்ள அர்ச்சகருக்கு 1000 ரூபா கொடுத்தேன், மாலையை போட்டேன், கும்ப மரியாதை பண்ணார், அவர் வந்து அவர் கடமை பண்ணிட்டு போயிடுவார். 1000 ரூபா தட்டில் இருக்கிற எடுத்துகிட்டு சந்தோஷமாக இருப்பார். ஆனால் நமக்கு வந்து அது பர்பஸ் சர்வமான அது 1008 கேள்விக்குறி. ஏன்னா நம்ம என்றைக்கு ஊனுருகி உடனுருகி ஒரு அதை கும்பிட்ற விதமாக கும்பிட்றோமோ அன்றைக்கி தான் இறைவனோட அருள் கிடைக்கும். ஓகே, அது வந்து ஒருத்தரோட சௌரியம். இதுக்கு மேலே இதை பற்றி சொல்ல வேண்டாம். அது வந்து சிலருக்கு சங்கடப்படுத்துகிற மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் இலை வழிபாடு வந்து என்றைக்குமே எளிமையாக இருக்கணும். எளிமையாக இருக்கிறது தான் ரொம்ப இனிமையாகவும் இருக்கும். ஓகே, அந்த சக்கரத்தாழ்வாரை வந்து நீங்கள் வந்து சன்னதியில் போயும் கும்பிடலாம், இல்லைன்னா வீட்லேயும் கும்பிடலாம். அவர் போட்டா வச்சு கும்பிடலாம், வீட்லேயும் கும்பிடலாம்.
தொழில் பண்ணுற இடத்துலையும் கும்பிடலாம், எங்கே வேணாலும் கும்பிடலாம். ஆனால் சுத்தபத்தமாக வச்சு கும்பிடணும். சக்கரத்தாழ்வாருக்கு வந்து நீங்கள் வந்து கும்பிட்ற அன்னைக்கு வந்து சித்திரை மாதம் ஒவ்வொரு மாதம் சித்திரை நட்சத்திரத்தை அன்னைக்கு கும்பிடுறது ரொம்ப சால சிறந்தது. அது என்ன கிழமை வந்தாலும் சரி, சித்திரை நட்சத்திரம் வரணும். சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசியில் வரும், துலாம் ராசியில் வரும். சரியா? சித்திரை நட்சத்திரத்தில் தான் அவர் பிறந்தார். ஆனி மாதம் சித்திரை நட்சத்திரம். சரியா? ஆனி மாதம் சித்திரை நட்சத்திரம் வந்து சுதர்சன ஜெயந்தி. அந்த சித்திரை நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் சக்கரத்தாழ்வாரை கும்பிடுறது சால திறந்தது. மாதத்தில் ஒரு நாள். இல்லைன்னா வியாழக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் கும்பிடலாம். கோயிலில் போயும் கும்பிடலாம், வீட்லேயும் கும்பிடலாம். வீட்டில் கும்பிட இருந்ததுன்னா அவர் படத்தை வச்சு அவர் ஃபோட்டோவுக்கு வந்து சிவப்பு கலர் பூவை அர்ச்சனை பண்ணுங்கள். இல்லைன்னா துளசி போடலாம். சிவப்பு கலர் பூவை கூட போடலாம். துளசி போடுறத காட்டிலும் சிவப்பு கலர் பூ போடலாம். சிவப்பு வண்ண பூக்கள் போடலாம். குங்குமத்தை வந்து அர்ச்சனை பண்ணலாம். நெய்வேத்தியத்துக்கு வந்து உலர்ந்த திராட்சை, தயிர் சாதம், அதுபோக வந்து மற்ற கற்கண்டு, இதெல்லாம் வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு சக்கரத்தாழ்வாரை கும்பிடலாம். அவரை வந்து தொடர்ந்து கும்பிடணும். சரியா? சனிக்கிழமை தோறும் இல்லைன்னா வியாழக்கிழமை தோறும் கும்பிடணும். அவருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரத்தை வந்து இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணுறேன். இது நெட்லேயும் கிடைக்கும் உங்களுக்கு. சரியா? நெட்டில் போட்டாலுமே உங்களுக்கு கிடைக்கும். சக்கரத்தாழ்வார் சுதர்சன காயத்ரி மந்திரம் போட்டாலே வந்துடும். ஓம் சுதர்சனாய வித்மேகி ஜுவால சக்கராய தீமேகி தன்னோ சக்கர பிரசோதயாத். இந்த மந்திரத்தை 9 தடவை சொல்லணும். சரியா? இதை வந்து நீங்கள் சொல்லி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் இருக்கிற தோஷம், உங்களுக்கு தெரிஞ்ச தோஷமோ தெரியாத தோஷமோ அறிந்த தோஷமோ அறியாத தோஷமோ எதாக இருந்தாலுமே தீர்க்கப்படும். நீங்கள் வேண்டுகிற முறையை பொறுத்து இருக்குது. தனுசு ராசி நேயர்கள் வேண்டுகிற முறையை பொறுத்து உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். 9 மாதம் செய்யணும். சரியா? 9 மாதங்கள் தொடர்ந்து செய்யணும். 9 மாதங்கள் வருகிற சனிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை சூஸ் பண்ணிவிட்டு வீட்லேயும் செய்யலாம், இல்லைன்னா கோயிலில் போயும் செய்யலாம், வழிபடலாம். வீட்டிலையும் வழிபடலாம், பூஜாரியில் வழிபடலாம், கோயிலையும் போய் பெருமாள் கோயிலில் போய் சக்கரத்தாழ்வாரை கும்பிடலாம். சக்கரத்தாழ்வார் சந்நிதி வந்து பெருமாள் கோயிலில் மேக்சிமம் இருக்கும், சில கோயிலில் இருக்காது. இருந்தாலும் நான் வந்து ஒரு 4-5 இடம் சொல்கிறேன் தமிழ்நாட்டில். அந்த இடத்துல பக்கத்தில் இருக்கிறவங்க அங்கே போய் கும்பிடுறது வந்து மிக சிறப்பு தான். தஞ்சாவூரில் இருக்குது. சரியா? தஞ்சாவூரில் 3 சக்கரத்தாழ்வார் சந்நிதினு இருக்குது. ராஜகோபால் சுவாமி தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. எல்லையம்மன் கோயில் தெருவில் அந்த சாமி கோயில் இருக்குது. ராஜகோபால சுவாமி கோயிலில் சக்கரத்தாழ்வார் இருக்கிறாரு. அடுத்து வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் கரிசூழ்ந்த மங்கலத்துலேயும் சக்கரத்தாழ்வார் கோயில் இருக்குது. அங்கே வந்து சக்கரத்தாழ்வார் தான் மூலவர். மற்ற இடத்துலலாம் வந்து அவர் வந்து தனி சந்நிதி இருக்கும். இந்த கரி சூழ்ந்த மங்கலத்தில் வந்து அவர் தான் வந்து மூலவர், கர்ப்பகிரகமே அவர் தான். அங்கே உற்சவர் வந்து வெங்கடாஜலபதியும் அலமேலு அம்மாளும். அதுக்கடுத்து வந்து சுயம்பு சக்கரத்தாழ்வார் ஒருத்தர் இருக்கிறார். இது வந்து பிரசித்தி பெற்றது. அது மற்ற இடத்துலலாம் வந்து அவர் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க, ஒரு இதில் தான் இருந்திருப்பார். இவர் வந்து சிவலிங்கம் மாதிரியே சுயம்பாவே வந்திருக்கிறாரு. அது எங்கே சார் இருக்குது அப்படின்னா கடலூரில் இருக்கிறாரு. கடலூர் அரிசி பெருங்குப்பம், கடலூர் அரிசி பெருங்குப்பம் இடத்துல சக்கரத்தாழ்வார் சுயம்பாவாக காட்சி தர்றாரு. அங்கே போயிட்டு வர்றது மிக சால சிறந்தது. அதுக்காக அவ்வளோ தூரத்துக்கு போக முடியாது. கடலூருங்கிறது அங்கே இருக்குது. சரியா? கடலூருங்கிறது வந்து கடலூர் மாவட்டம், அந்த கடலூர். இப்போ ஒருத்தர் திருநெல்வேலி இருக்காருன்னா அவ்வளோ தூரம் போக முடியாது. அதனால் கடலூர் சக்தி இருக்கிறவங்க அந்த சக்கரத்தாழ்வார் வழிபடுறது நல்ல அமைப்பு.
அடுத்து வந்து மதுரையில் 2 இடம் இருக்குது. சக்கரத்தாழ்வார் இருக்குது, சன்னதி இருக்குது. மதுரையில் இருக்கிற பெருமாள் கோயிலில் மேக்ஸிமம் நிறைய எல்லா கோயிலும் இருக்கும். இருந்தாலும் திருமோகூர் காளமேக பெருமாள் கோயிலில் இருக்கிறாரு. அது ரொம்ப பிரசித்தி பெற்றது. சரியா? கோயிலும் நல்ல ஒரு நிறைய சுவாமி, நிறைய இது இருக்கும். திருச்சி ஸ்ரீரங்கம் மாதிரி திருச்சி ஸ்ரீரங்கத்தில் சக்கரத்தாழ்வார் சனி சன்னதி இருக்குது. அதே மாதிரி திருச்சியில் அது, மதுரையில் வந்து திருமோகூர் காளமேக பெருமாள் கோயில். அதுபோக கல்லணை, மதுரை வாடிப்பட்டி கல்லணைன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கேயே வந்து சுதர்சன சக்கரத்தாழ்வார் கோயில்னு ஒன்று இருக்குது. இப்படி வந்து பலதரப்பட்ட இடத்துல பெருமாள் இருக்கிறாரு. சரியா? தமிழ்நாட்டில் ஒரு 4-5 இடம் சொல்லியிருக்கிறேன். அதுபோக உங்கள் உள்ளூரில் பெருமாள் கோயிலில் அவருக்கு சனி சன்னதி இருந்துச்சுன்னா நீங்கள் அவரை கும்பிடலாம். சரியா? தனி சன்னதி இல்லை, அவர் ஃபோட்டோ வழிபாடு இருந்தால் கூட நீங்கள் அதை வச்சு கும்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். ஓகே நேயர்களே, இப்போ சக்கரத்தாழ்வார் வந்து ரொம்ப முக்கியமான கிரகம், முக்கியமான தெய்வம் வழிபாடு. சக்கரத்தாழ்வார் வழிபாடு வந்து கிரக தோஷத்தை, நவகிரக தோஷத்தை வந்து தீர்க்கும். அது எந்த கிரக தோஷம் வந்தாலும் சரி அது சரி பண்ணிடும். அதுக்குரிய நாளில் உரிய பொருட்களை வச்சு உரிய மந்திரத்தை சொல்லி வழிபட்டோம்னா நமக்கு அந்த சூட்சமம் வெளிப்படும். சரியா? சூட்சமம் தான் முக்கியம். அந்த கிழமைகள், அந்த மந்திரம், அந்த வழிபாடு, இது 3 தான் ரொம்ப முக்கியம். அதுபோக நம்மளோட ஈடுபாடு தான் ரொம்ப வார்த்தை. ஈடுபாடோட ஒரு காரியத்தை செய்யணும். சரியா? ஈடுபாடோடு செய்யணும். நீங்கள் டெய்லி கோயிலுக்கு போகணும் முக்கியமே இல்லை, ஒரு நாள் கோயிலுக்கு போனாலும் போதும். ஈடுபாடோடு போயிட்டு வந்தீங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு முழு பலனையும் தரும். அந்த ஈடுபாடோடு நீங்கள் இந்த காரியத்தை செஞ்சீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் உள்ள தனிப்பட்ட கிரக தோஷம் சரி செய்யப்படும். சரியா? ஓகே. இப்போ வந்து நவகிரகங்கள் அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். நவக்கிரக கோயில்கள் வந்து நார்த்தில் டெல்டா மாவட்டத்தில் வந்து இருக்குது. அங்கே போகிறவங்களும் போகலாம். சூரிய தோஷம் இருக்கிறவங்க, சூரியன் கெட்டு போயிருக்கிறார் ஜன ஜாதகத்தில், அவர் வந்து அமாவாசை சந்திரன் கூட சேர்ந்துருக்கிறார். பொதுவாக அமாவாசை அன்னைக்கு பிறக்கிறவங்களுக்கு சூரியன் கெட்டு போயிருப்பார். சரியா? ஏன்னா அமாவாசை அன்னைக்கு பிறக்கிறது வந்து சூரியன் வந்து இருள் சந்திரன் கூட சேர்ந்துருப்பார். ஸோ அதுவும் தோஷம் தான், சூரியன் பங்கப்பட்டிருக்கிறாருன்னு அர்த்தம். அதுபோக ராகு கேது சனி இவங்க கூட சேர்ந்திருந்தாலும் சூரியன் பங்கப்பட்டிருப்பார். அப்படிப்பட்டவங்க ஜனன ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அவங்க வந்து சூரியன் கோயில், சூரியனானார் கோயிலுக்கு போகலாம். சூரியனானார் கோயிலில் சூரியனுக்கு தனி சந்நிதி இருக்குது. சந்திரன் கெட்டு போயிட்டார், ஜனன ஜாதகத்தில் சந்திரன் கெட்டு போயிட்டார், அவரும் பாவகரங்களோட சேர்த்து கெட்டு போயிட்டாருன்னா திங்களூர் போகலாம். அடுத்து செவ்வாய் கெட்டு போயிட்டாருன்னா செவ்வாய் தோஷத்தை கொடுப்பார். சரியா? செவ்வாய் தோஷங்கிறது பெரிய தோஷம். இது வந்து திருமண தடையை கொடுக்கும். அடுத்து புத்திர பாக்கியத்தை பாதிக்கும். அப்புறம் ஒரு மங்களகரமான காரியத்தை செய்ய விடாது. செவ்வாய் தோஷங்கிறது ஒரு பெரிய கஷ்டமான அமைப்பு தான். அது வந்து தனுசு ராசிக்கு வரும். செவ்வாய் தசை நடக்கும், ஒரு குறிப்பிட்ட வயசுலேயே நடக்கும். சரியா? இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் வயசுலேயே வந்துடும். சுக்கிர தசை முடிஞ்சு, சூரிய தசை முடிஞ்சு, சந்திர தசை முடிஞ்சு, செவ்வாய் தசை ஒரு 40 வயசுக்குள்ளே வந்துடும். அதனால இந்த செவ்வாய் தசை நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? செவ்வாய் எப்படி இருக்காருன்னு ஜனன ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க. 7 வருஷம் ஆட்டாட்டுன்னு ஆட்டி விட்டுருவார். சரியா? செவ்வாய் சரியில்லைன்னா 7 வருஷம் புரட்டி எடுத்துருவார். சிலருக்கு வந்து ஒரு ஷார்ட் பீரியடில் வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குற கிரகம் செவ்வாய் தான். மற்ற கிரகங்களாச்சும் லாங் பீரியடில் கொடுக்கும். சனி வந்து 19 வருடம், சுக்கிரன் 20 வருடம், புதன் 17 வருடம், குரு 16 வருடம். இந்த 16 வருடமே அந்த கிரகங்கள் வந்து கெடுபலனை கொடுக்காது. கொஞ்சம் மாறி மாறி கொடுக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரங்காலம் கிடைக்கும். ஏன்னா டியூரேஷன் அதிகமாக இருக்கனால நேரங்காலம் கிடைக்கும். இது வந்து ஷார்ட் பீரியடு 7 வருஷம் தான். 7 வருஷத்தில் அவர் வந்து ரொம்ப படாபாடுபடுத்துவார். அங்கிட்டு இங்கிட்டு நகல முடியாது, சரியா? போட்டு புரட்ட முடியாது, டைம் இருக்காது. ஸோ செவ்வாய் தசை நடக்கிறவங்க, தனுசு ராசியில் செவ்வாய் தசை நடக்கிறவங்க கவனமாக இருக்கணும். அந்த செவ்வாய் வந்து நான் சொன்ன இடத்துல இருக்கக்கூடாது. லக்கண ரீதியாக 2, 4, 7, 8, 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. சரியா? பிரச்சனை இருக்க தான் செய்யும். குறிப்பாக ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் சொல்கிறேன். தனுசு ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. ரிஷப லக்கணத்துக்கு தனுசு ராசி ஒத்து போகாது, சுட்டு போட்டாலும் ஒத்து போகாது. அதுபோல் தனுசு ராசி ரிஷப லக்கணம் சுட்டு போட்டாலும் ஒத்து போகாது. இந்த 2 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் வந்து ஏகப்பட்ட கெடுபலன்களை செய்வார். சரியா? அதுபோக தனுசு ராசி மிதுன லக்கணம், தனுசு ராசி கன்னி லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் கெடுபலன்களை நிறைய செய்வார். எப்போ செய்வார்? செவ்வாய் தசையில் அது 7 வருஷம் செய்வார். அவர் வந்து மாரகசானத்தில் இருக்கக்கூடாது. 2, 3, 7, 8, 12 இந்த இடத்துல இருக்கக்கூடாது. சரியா? மாரகஸ்தானங்கிறது வேறு, அந்த பாவகரங்கள் இருக்கிற இடங்கிறது வேறு. 2, 3, 7, 8, 12 நான் சொன்ன அந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் இருந்தாருன்னா செவ்வாய் திசையில் பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிடுவார், நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருவார். சரியா? அப்போ இருக்கிறவங்க வந்து வைத்தீஸ்வரன் கோயில் போகலாம். வைத்தீஸ்வரன் கோயிலில் முத்துக்குமார சுவாமி சன்னதியில் போய் அங்கார பவனை வழிபடலாம். அடுத்து வந்து புதனுக்கு வந்து திருவெண்காடு, குரு பகவானுக்கு ஆலங்குடி, சுக்கிரனுக்கு வந்து கஞ்சனூர், சனி பகவானுக்கு திருநள்ளாறு, ராகு பகவானுக்கு திருநாகேஸ்வரம், கேது பகவானுக்கு வந்து கீழப்பெரும்பள்ளம். இது வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டது தான், அறியப்பட்டதான், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். சரியா? இதெல்லாம் வந்து நவக்கிரகங்கள் கோயில் அந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்குது. நாகப்பட்டினத்துக்கு போயிட்டீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ஷார்ட் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். நாகப்பட்டினம் தான் இதுக்கு வந்து ஒரு ஹார்ட் ஆஃப் the place, முக்கியமான இடம். அந்த இடத்துல இருந்து நீங்கள் பக்கத்தில் எல்லா இடத்துக்குமே போய்க்கலாம். ஓகே, நாகப்பட்டினமோ இல்லைன்னா கும்பகோணம் போனால் கூட போதும். கும்பகோணம் வந்து ரொம்ப பக்கம். கும்பகோணம் வந்து கும்பகோணத்துலேருந்தும் இந்த எல்லா இடத்துக்கும் போய்க்கலாம், இந்த 9 ஸ்தலத்துக்கும் போய்க்கலாம். ஓகே நேர்களே, இது வந்து அந்த பக்கம் நார்த்தில் இருக்கிறவங்க, திருச்சிக்கு அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு. இந்த தென் மாவட்டம் 10 மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு, தென் மாவட்டம் மதுரை, தூத்துக்குடி, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு நவதிருப்பதியில் வந்து நீங்கள் வழிபடலாம். இங்கே வந்து மூலவர் வந்து பெருமாள் தான், லட்சுமி நாராயணன் தான் பெருமாள், அவர் தான் வந்து மூலவர். சூரியனுக்கு வந்து ஸ்ரீ வைகுண்டம், அங்கே இருக்கிற பெருமாள் பேர் வைகுண்டநாதர். சந்திரனுக்கு வரகுணமங்கை, அந்த இடம் நத்தம்னு ஒரு இடத்துல இருக்குது, திருநெல்வேலி மாவட்டத்தில் நத்தம்னு ஒரு இடத்துல. அடுத்து செவ்வாய்க்கு திருக்கோளூர் வைத்தநீதி பெருமாள், வைத்தமாதி பெருமாள். அடுத்து புதனுக்கு வந்து திருப்புளியங்குடி, இங்கே உள்ள சாமி பேர் வந்து பூமி பாலகர் பெருமாள். வியாழன் குரு பகவானுக்கு வந்து திருக்குருகூர் ஆழ்வார் திருநெல்வேலியில் இருக்குது, அந்த சாமி பேர் பெருமாள் பேர் வந்து ஆதிநாதர். அடுத்து சுக்கிரனுக்குள்ள ஸ்தலம் வந்து தென் திருப்போரை, தென் திருப்பேரை, அங்குள்ள பெருமாள் பேர் வந்து மகர நெடுங் குலக்காதர். சனி பகவானுக்கு வந்து பெருங்குளம், அங்குள்ள பெருமாள் பேர் வந்து வேங்கடவாணன். அடுத்து ராகுக்குள்ள இடம் வந்து திருத்தொலைவெள்ளி, திருத்தொலை வில்லி. இது வந்து ரெட்டை திருப்பதின்னு கூட சொல்லுவாங்க இதை. இங்கே வந்து ராகுக்கும் ஸ்தலம் இருக்குது, கேதுக்கும் ஸ்தலம் இருக்குது. ராகுக்கு உள்ள ஸ்தலத்தில் உள்ள பெருமாள் பேர் வந்து சீனிவாசன், கேதுக்குள்ள ஸ்தலத்துக்குள்ள பெருமாள் பேர் வந்து அரவிந்த லோசனார். இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்திலே இருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தை சுற்றி இந்த 9 இடமும் இருக்குது. இதுக்கு பேர் நவ திருப்பதி. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஏன்னா இந்த பேர் வந்து ரேராக தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. மற்ற நவக்கிரக கோயிலெல்லாம் உங்களுக்கு பிரசித்தி பெற்றவை. சூரியனுக்கு ஸ்ரீவைகுண்டம், சந்திரனுக்கு நத்தம், செவ்வாய்க்கு திருக்கோளூர், புதனுக்கு திருப்புளியங்குடி, வியாழனுக்கு திருக்குருகூர், சுக்கிரனுக்கு தென் திருப்பேரை, சனி பகவானுக்கு பெருங்குளம், ராகுக்கு திருத்தொலைவில்லா ரெட்டை திருப்பதின்னு பேர். கேதுவுக்கும் அதே இடம் தான். சரியா? இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நவகிரக தோஷம் தீரும். தனித்தனியாக கூட போயிட்டு வரலாம். இப்படி தனித்தனியாக போயிட்டு வராதவங்க வந்து ஆழ்வார் திருநகரியில் உள்ள பெருமாள் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, வைத்தியநிதி பெருமாள் கோயிலில் வைகாசி விசேஷத்தை முன்னாடி திருவிழா நடக்கும். அப்போ வந்து இந்த 9 திருப்பதிலையும் இருக்கிற பெருமாள் வந்து அங்கே வருவார். அவங்கள பார்த்தாலே வந்து அந்த நவகிரக தோஷம் தீர்ந்து போயிடும். அது வந்து வைகாசி விசேஷத்தை முன்னிட்டு திருவிழா நடக்கும். அந்த 9 பெருமாளுமே அங்கே வருவாங்க. சரியா? அது வந்து ரொம்ப ரேர். நம்ம அன்றைக்கி அந்த வைகாசி விசேஷ திருவிழா அன்றைக்கெல்லாம் போயிட்டு இருக்க முடியாது. பட் வாய்ப்பு இருக்கிறவங்க உங்கள் ஜனன ஜாதகத்தில் எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த கிரகத்தை வழிபடுறவங்க இந்த தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போகலாம். சரியா? அந்த அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் 2 விதமாக சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நான் 3 விதமாக கூட சொல்லலாம். உங்கள் ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரக தோஷங்கள் எப்படி இருந்தால் கிரக தோஷம், நவகிரக தோஷம், அதுபோக வந்து சக்கரத்தாழ்வார் வழிபாடு. ஒரே ஒரு கடவுள் சக்கரத்தாழ்வார் வழிபட்டீங்கன்னா எல்லாமே சரியாயிரும், சார்ட் அவுட் ஆயிரும். அதுபோக வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறவங்க தனித்தனியாகவும் போய் கும்பிடலாம். அந்த தனித்தனியாக கும்பிட்ற இடங்களை 2 விதமாக பிரித்து சொல்லியிருக்கிறேன். திருச்சிக்கு வடக்கே, மதுரைக்கு தெற்கே, இது 2 விதமாக பிரித்து சொல்லியிருக்கிறேன். இந்த சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நவகிரக தோஷம் தீரும். முடியாதவர்கள் வீட்டிலிருந்தே கும்பிடலாம், அதுவும் இருக்குது. இறைவன் நம்ம வீட்டிலே இருக்கிறார், வீடையே கோயிலாக மாற்றலாம். சூரியனை கும்பிடணும்னா சூரிய நமஸ்காரம், நம்மளை தேடி வர கடவுள் அவராக வந்துடுவார், நம்ம அவரை தேடி போக வேண்டாம். சந்திரனும் நம்மளை தேடி வருவார். வளர்பிறைக்காரங்களை சந்திரனை கும்பிடலாம். நாளைக்கு ஆடி பௌர்ணமி, இன்றைக்கி நைட்டே ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோவும் நைட்டு தான் வரும். நாளைக்கு ஆடி பௌர்ணமி, நான் ஏற்கனவே வீடியோ போட்டுக்கிறேன், அந்த விரதத்தை கடைப்பிடிங்க. சரியா? தனுசு ராசிக்கு சொல்லியிருக்கேன்னா என்னன்னு தெரியல. நாளைக்கு ஆடி பௌர்ணமி முக்கியமான பௌர்ணமி. சிவன் வந்து சிவனோட சக்தி சேர்ந்த பௌர்ணமி. தர்ஷாயினி, தட்சன் மகள் தர்ஷாயினி வந்து ஒரு அவதாரத்தில் சிவனை விட்டு பிரிஞ்சு அந்த அம்மா தீக்கு இரையாயிரும். அந்த அம்மா மறுபடியும் தவமிண்டு சிவனை சேர்ற அன்னை தான் ஆடி பௌர்ணமி, கோகிலா விரதம். நாளைக்கு வந்து விரதம் இருந்து சிவனாலயத்துக்கு போய் அம்பாளுக்கு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா கிரக தோஷமெல்லாம் தீரும். இது ஒரு நம்பிக்கை, இதையும் நீங்கள் செய்யலாம். சிவனாலயத்துக்கு போக முடியாதவங்க துர்க்கையம்மன், கருமாரியம்மன், காளியம்மனை கும்பிடுறது கூடுதல் சிறப்பு. பௌர்ணமி வந்து நாளை 21/7/2024 ஆடி 5ஆம் தேதி 6:18 வரைக்கும் இருக்குது. நீங்கள் 4 to 5க்குள்ளே ஈவினிங் கோயிலுக்கு போகலாம். பகலில் விரதம் இருந்துட்டு போனீங்கன்னா சிறப்பு. நாளைக்கு தயவு செய்து நான்வெஜ் சாப்பிட்றாதீங்க. சரியா? அதை ஒரு வேண்டுதலாக ஒரு ரிக்வஸ்ட்டாக வைக்கிறேன், தவறாக என்ன வேண்டாம். சரியா நேர்களே? ஏன்னா நான் இந்த ஆடி பௌர்ணமி பற்றி நான் பேசணும்னு எனக்கு ஐடியாவே இல்லை. கரெக்டாக இறைவனோட சித்தம் அதை வந்து நம்ம ஞாபகப்படுத்துகிறாரு. என் உள்ளுணர்வுலேருந்து என்னை ஞாபகப்படுத்துகிறாரு. அதை உங்களுக்கு ஒரு செய்தியாக சொல்கிறேன். சரியா? ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன். இதை பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நல்லது கிடைக்கும். சரியா? என்னமோ செய்கிறோம், எவ்வளவோ செய்கிறோம் நம்ம வாழ்க்கையில். ஒரு நாள் ஒரு நல்லதை செஞ்சுட்டு போனோம்னா அதோடைய பலன் கூடுதலாக இருக்கும். ஓகே, சப்ஜெக்ட் விட்டுட்டேன். நாளைக்கு வந்து ஆடி பௌர்ணமி, அதையும் நீங்கள் செய்யலாம், ஃபாலோ பண்ணலாம். ரெண்டு விதமாக சொல்லியிருக்கிறேன். சரியா? திருச்சிக்கு வடக்க, மதுரைக்கு தெற்க இந்த நவ திருப்பதி பண்ணிங்கன்னா தோஷம் தீரும். நாளைக்கு ஆடி பௌர்ணமி, ஆடி பௌர்ணமிக்கு அந்த வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேர்களே, இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு பிரயோஜனமான தகவல் தான் சொல்லியிருக்கேன். தனுசு ராசிக்கு லக்கண ரீதியாக உள்ள தோஷத்தை சொல்லியிருக்கிறேன். அதுபோக தனுசு ராசி ராசிலையும் பாவக்கரங்கள் இருக்கக்கூடாது. ராசிலையும் சனி இருக்கக்கூடாது, செவ்வாய் இருக்கக்கூடாது. செவ்வாய் இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் சந்திரன் வந்து அமாவாசை சந்திரனாக இருக்கக்கூடாது. வளர்பிறை சந்திரனாக இருந்தாருன்னா செவ்வாய் இருக்கலாம். அதுபோக ராகு கேதுகளும் ராசியில் இருக்கக்கூடாது, சந்திரனை கெடுத்துருவாங்க. சரியா? அதனால் லக்கண ரீதியாக அந்த பாவகரங்கள் அந்த 2 4 7 8 12 இருந்தாலும் தோஷம்தான். ராசிலையும் பாவகரங்கள் சனி, இல்லைன்னா தேய்பிறை சந்திரனோட செவ்வாய், இல்லைன்னா ராகு கேதுகளும் ராசியில் சம்மந்தப்படக்கூடாது, கிரகண அமைப்பில் இருக்கும். சரியா? சந்திரன் கூட ராகு கேதுகள் சேர்ந்துட்டாங்கன்னா கிரகணம் ஆகிப்போச்சு, ராசி வந்து முடங்கி போச்சுன்னு அர்த்தம். சரியா? அவங்களும் இந்த வழிபாடு பண்ணிக்கலாம், இந்த சக்கர தலைவர் வழிபாடு பண்ணிக்கலாம், நவகிரக கோயிலுக்கு போய்க்கலாம். ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சகல சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.